ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அப்படி ஹாய் சொல்லிடு. இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ப்ரெக்னன்சி அப்டேட் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து அனிஷாக்கு செக்கப் கூட்டு போகிறோம். ஆனால் ஓவர் டல் ஆகிட்டா, இப்போ தான் ஓவர் டல் தெரியுது பார்த்தியா? அது மூஞ்சிலாம் டல் ஆகிட்டா. நேற்று முந்தா நாள் பார்த்தீங்கன்னா எந்திரிக்கவே இல்லை, ஒரே டயர்டில் இருந்தால் தலை சுத்து அதே மாதிரி இருந்துச்சு அவளுக்கு. அதனால் லூஸ் மோஷனும் கொஞ்சம் அதிகமாக இருந்ததுனால கொஞ்சம் பயமாயிருச்சு. அதனால இப்போ இன்னைக்கு போயிட்டு நம்ம பார்த்துட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு செக்கப் வந்து நம்ம இன்னும் 2 நாள் இருக்குது, இருந்தாலும் நம்ம முன்னாடி போய் பார்த்துட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். அங்கே போய் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறோம். அதே மாதிரி அப்டேட் வேறு கேட்டே இருந்தாங்க. அது என்ன சொல்கிறது, போட்டுகிட்டே இருக்கிறதுக்கும் அது வந்து என்ன சொல்கிறது, நீங்கள் சிலர் வந்து கண்டென்ட்டுக்காக போடுறீங்க அந்த மாதிரிலாம் சொல்கிறதுனால அது பெருசாக எங்களுக்கு அந்த வீடியோ போடுறதுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் இல்லை. அதனால தான் அதிகமாக எதுவுமே போடுறதில்ல. இப்போ நம்ம வந்து செக்கப் போயிட்டு வந்து நம்ம என்னன்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ அப்படியே கிளம்பி அப்படி ட்ராவலிங்கில் அப்படி விளாக் பார்த்துட்டு நம்ம செக்கப்பை பார்த்துட்டு ரிசல்ட்டை பார்ப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செக்கப் முடிச்சுட்டு 6 மணி ஆயிடுச்சு நம்ம வந்து சேர்றதுக்கு. ஏன்னா இப்போ நம்ம குரோம்பேட்டில் வந்து எல்லாரையும் பார்த்துட்டு அப்படி வந்திருக்கோம். இப்போ செக்கப் வந்து அங்கே எல்லாமே நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அனிஷா, நீ உன்னை தனியாக உள்ளே கூட்டு போனாலும் இருந்ததுனால அது வந்து நம்ம உள்ளே வந்து இப்போ நீங்கள் வந்து அந்த என்னது உள்ளே முன்னாடிலாம் ஸ்கேன் காமிச்சிங்களா காமிக்கல அந்த ஒரு டவுட்டை கேட்பீங்க. அது காரணம் வந்து நம்ம போன டைம் பாப்பாக்கே நம்ம லாஸ்ட் டைம் சொல்லியிருந்தோம். ஏன்னா ஹாஸ்பிட்டலில் வந்து அவங்க எப்படி சொல்கிறது, ஹாஸ்பிட்டல் நேம்லாம் வேண்டாமே அப்படிங்கிற மாதிரி அவங்க யோசிச்சாங்க. அப்படி தான் நாங்கள் உள்ளே வந்து ஒரு நர்ஸ் வந்து அந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் நேம்லாம் வேண்டாம் டாக்டர் சொல்கிறாங்கன்ற மாதிரி சொன்னாங்க. டாக்டர் சொன்னாங்களா என்னன்றது எங்களுக்கு தெரியாது. இருந்தாலும் அது எதுக்கு நம்ம இப்போ தேவையில்லாமல் போடணுன்னு இருக்காங்க. நாங்கள் உள்ளே வந்து அதெல்லாம் எடுக்கல, ஸ்கேன்லாம் தேவையில்லைன்னு சொல்லி எடுக்கல. சரி, வேறு என்ன சொன்னாங்க?
வேற ஒன்றும் சொல்லலை.
இப்போ வந்து நல்லா அந்த கை கால் அசைகிறதெல்லாம் வந்து அவ்வளோ அழகாக ரெண்டுமே ஒரே ஒன்று இந்த கரை கிடக்கு, ஒன்று அந்த கரை கிடக்கு. எனக்கு பார்க்க ரெண்டுமே ஆம்பளை பிள்ளை மாதிரி தெரியுது.
அப்படியா?
ம்
எனக்கு வந்து ஒன்று பொண்ணு ஒன்று பையன். எனக்கு வந்து ரெண்டு பையன் வேண்டாம், ஒரு பையன் போதும்.
என்ன? ம் ம்
மீதி எத்தனை நாளும் பொண்ணாக இருக்கட்டும்.
அப்படியா? அதே மாதிரி மிதிக்கிற மெதி வந்து அளவில்லாத மெதி. என்ன சார் மிதிக்கிற மெதி?
ஆ ஆமாம்.
இல்லை, அதாவது ஃபஸ்ட் நம்ம ஒரு பிள்ளையா இருக்கும்போது ஒரு சைடு மிதிச்சுட்டு கிடக்கும். நமக்கு வந்து இந்த சைடு தான் கால் இருக்குது கை இருக்குன்னு தெரியும். இது கண்ணா அப்படின்னா
எனக்கு ஆனால் இந்த எப்பயும் போல ரொம்ப ஸ்பீடாக இல்லை, ஸ்லோவாக தான் மிதிக்கும்.
ம் நேற்று நைட்லாம் நல்லா ஒரு மிதிச்சுட்டு கிடந்தில்ல.
ஏன்னா இது வசுக்குட்டி ஷான்மதி சுபனை கம்பேர் பண்ணுறப்ப இது கம்மி தான்.
கம்மி தானே. இவர் நம்ம பிள்ளைய ஆக்டிவாக இருக்குன்னு சொல்லலாம், கொஞ்சம் சந்தோஷப்படுவேன்ல.
வெளியே வந்த பிறகு தானே தெரியும் இவளோட ஆட்டம்.
அப்படியா? காளியோட ஆட்டத்தை வெளியே வந்து பாருன்னு.
ம்
இப்போ ஏற்கனவே வந்து ரெண்டு பிள்ளைகளோட சேட்டை வந்து நம்மளால் சமாளிக்கவே முடியல. இப்போ வந்து திருப்பி எப்படி, ஆனால் ரொம்ப ஒரு மாதிரி உனக்கு ஒரு இதாக இருக்கு,
எதா எக்ஸைட்டடா?
எதிர்பார்ப்பும் இருக்குது. ஆனால் எப்படி நம்ம சமாளிக்க போகிறோன்ற ஒரு அது என்ன அதை நேவஸா
எனக்கு பயமாக தான் இருக்குது. ரெண்டுமே எப்படி நான் என்னால் பறக்க முடியுமான்னு டவுட்டாக இருக்குது.
பெக்கிறது நீ பெத்துருவா. உனக்கு வந்து அந்த ஒரு சிங்கப்பெண்ணுக்கு உண்டான திறமை உனக்கு இருக்குது. ஏன்னா அதை வந்து நான் 3 டெலிவரிக்கு நான் கூட இருந்து பார்த்துருக்கேன். அதனால் எனக்கு
திறமை இருக்குது, ஆனால் உள்ளுக்குள்ளே பயம் இருக்க.
பயம்தான். இத்தனை நேரம் பயப்படல, இப்போ இத்தனை நாள் பயப்பட்டியா? இப்போ மட்டும் எதுக்கு பயப்படுறா?
எனக்கு வந்து சுபன் விட வசுமதிக்கு கம்மி தான்.
ம்
வசுமதியோட ஷண்மதிக்கு ரொம்ப பயமாக இருந்தது. இப்போ வசுமதியோட இந்த ட்வின்ஸ்க்கு ரொம்ப ஷண்மதியோட இப்போ ரொம்ப பயமாக இருக்குது.
பயத்துக்கு பயப்படாமல் இருக்கணும்.
இவ்வளோ இவ்வளோ அடுத்தடுத்து இருந்தே இவ்வளோ பயமாக இருக்கே, அப்புறம் 10 வருஷம் 5 வருஷம் கழிச்சு பார்த்தா எவ்வளோ பயமாக இருக்கும். நல்ல வேளை நம்ம
ஆமாம் ஆமாம், அவ்வளோதான். என்ன சரி, அதனால் இது ஒன்றும் தப்பு இல்லை. சரி, ஓகே, வேறு ஏதோ ஒன்று சொல்லணும்னு நினச்சேனே. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம லாஸ்ட்டாக போட்ட வீடியோவில் வந்து என்னாச்சு உடம்பு இதுன்னு கேட்டிருந்தேன். அவங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லை, கொஞ்ச நாளாக உடம்பு சரியில்லாமல் இருந்தாங்க. அதனால தான் நாங்கள் லாஸ்ட்டாக வந்து அன்றைக்கி நாங்கள் போன டைம் ஊருக்கு போகும்போது அவங்க ரொம்ப முடியாமல் அன்கண்டிஷனில் தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா ஓரளவுக்கு ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் யோசிச்சோம், சரி கொஞ்ச நாளைக்கு ஒன்றும் பிரச்சனை இருக்காது போலன்னு யோசித்தோம். டப்புன்னு திடீர்னு அவங்களுக்கு நைட்டு இப்படியே நேற்று முந்தா நாள் அப்படி தான் நினச்சேன், முந்தா நாள் வந்து விடிய காலையில் ஆயிடுச்சு.
ம் ம்.
சரி, அதான் நம்ம இருக்கும்போது போய் பார்த்துடணுன்றதுக்காக தான் நாங்கள் வந்து அவங்க ரொம்ப அன்கண்டிஷனலாக இருக்காங்கன்னு தெரிஞ்சதுக்கப்புறமும் நம்ம இப்போ இருக்கும்போதே போய் ஓடி போய் பார்த்துட்டோன்றதுக்காக தான் நாங்கள் ஓடி போய் பார்த்துட்டு வந்துட்டோம். ஏன்னா இப்போ நம்ம அதுக்கப்புறம் போகிறது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் உனக்கு நீ என்ன யோசிக்க, நான் அதனால தான் அனிஷா நான் ஃபஸ்ட்டே சொன்னேன், நம்ம வந்து இருக்கும் அவங்க இல்லாதப்போ நம்ம போய் பார்க்குறது வேஸ்ட்டு, சும்மா அது கடமைக்கு.
அது ஓகே தான். ஆனா வந்து நம்ம கடைசியா ஒரு தடவ பார்த்துட்டா அது நமக்கு கஷ்டமா இருக்காதுல்ல. எனக்கு அதான் கஷ்டமா இருக்கு.
எனக்கு அது தோணல. எனக்கு வந்து எனக்கு என்ன தோணுதுன்னா, இப்போ அவங்க ஒரு யாராக இருந்தாலுமே இறந்ததுக்கப்புறம் போனோன்னா அது வந்து ஒரு கடமைக்கு.
அப்படி இல்ல டேய்.
ஆனால் சிலருக்கு இப்போ அதான்
கடமைக்கு போறவையே சும்மா தலைய காட்டணும்னு போவோம். நமக்கெல்லாம் எப்படி கஷ்டமா இருக்கும் நமக்கு.
சரி, இல்லை இல்லை, அது உண்மையான பாசம்.
இதுக்கப்புறம்
இல்லை இல்லை, அதாவது உண்மையான பாசம். நம்ம வந்து இப்போ அனிஷாவுக்கு வந்து அவங்க நல்லா சின்ன வயசுலேருந்து நல்லா அவங்கள வந்து அவளை சின்ன வயசுலேருந்தே அவள் பார்த்துட்டு இருக்கா. அதனால் அவளுக்கு வந்து இப்போ முழுசாக தெரியும். இப்போ நீ சொல்கிற பாயிண்ட் ஆஃப் வியூவும் கரெக்டு தான். இப்போ நம்ம சித்தி இறக்கும்போது இப்போ நான் வந்து வெளியில் இருந்தேன்னா கட்டாயம் நம்ம ஏதாவது ஒன்று ஆன அப்புறமாவது அது கண்டிப்பாக ஃபீல் பண்ணியிருப்போம்.
கடைசியா பார்க்க முடியலையே. போகலன்னா நம்ம கடைசியா பார்க்க முடியலன்ட்டு தோணும்ல. இப்போ எனக்கு அப்படிதான் இருக்கு. பார்க்க முடியலையேன்ட்டு இதனால. இப்போ நம்ம
ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அத்தையாலையும் போக முடியல, அவங்க பண்ண ஃபீலு என்னதான் இருந்தாலும் அக்கா தங்கச்சி.
ஆமா. எங்க அம்மாக்கும் ரொம்ப திடீர்னு அதிகம் பிபி அதிகமாகி ரொம்ப உடம்பு சரியில்லாம ஆயிடுச்சு.
ஆமாம், முந்தா நாள்லாம் ரொம்ப நொந்துட்டோம். திடீர்னு அவங்க கையை கூட தூக்க முடியாத அளவுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. நைட்டு திருப்பி நம்ம டெம்பரவரியாக பக்கத்தில் ஒரு ஹாஸ்பிட்டல் பார்த்துட்டு திருப்பி நேற்று.
இந்த டைம்ல அங்க போனா அதை பார்த்தா கூட கொஞ்சம் தான் பிபி அதிகமாகி அதனால போவேண்டான்னு சொல்லிட்டோம் நாங்க.
ஆமாம், இப்போ ஏன்னா போகிற நிலமையில இல்லை, இப்போ போவாண்டான்னு சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, அவைய எலும்பி போகிற நிலமையில அவைய இல்லை.
நிலமையில இல்லை. ஆமா.
ம், ஆமாம், நடக்க முடியல, அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டாவ.
நடக்கவே முடியல, படுத்தே தான்.
இப்போ அதுக்கப்புறம் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. சரி, ஓகே. ட்வின்ஸோட அப்டேட் வந்து எங்களுக்கு வந்து அடிக்கடி கொடுக்கணுன்னு ஆசை தான். ஆனால் அதான் இப்போ நம்ம அந்த கண்டென்ட்டுக்காக போடுறாங்க, இது வந்து வியூஸ்க்காக போடுறாங்க அந்த மாதிரி சொல்கிறதுனால, ஏன்னா டெய்லி ஒன்று ஒன்று எங்களால் வந்து டெய்லி அதை ஏதாவது ஒரு பொய் புரட்டை சொல்லிகிட்டே இருக்க முடியும்.
ம். ம். அது மாதிரி சொன்னாலும் நிறைய பேர் இப்போ தேவையா அப்படிலாம் கேட்குறாவ.
அது வந்து
சரி.
வயிறு இருந்தாலும் குறையா சொல்கிறாங்க, வயிறு இல்லைன்னா
இப்போ வயிறே இல்லையான் ஃப்ளாட்டாக இருக்கான்.
ஃப்ளாட்டாக இருக்குன்னா இவன் அந்த மாதிரி, அதாவது நல்லா லூஸான ட்ரெஸ்லாம் போட்டோன்னே அது பெருசாக தெரில வயிறு. ஃபஸ்ட்டு அதே மாதிரி போட வேண்டியதுதானே, ஏன் வயிறு பெருசாக இருக்குன்னு சொல்லி கேட்பாங்க. பதில் சொல்லுவியா?
ம்.
ம்,
இப்பயும் வயிறு இருக்க தான் செய்யுது. எல்லாரோட கண்ணு தான் முக்கியம்.
நம்ம பார்க்குற பார்வையில் தான் இருக்குது அது என்னன்ட்டு.
ம்.
ஆமாம், சரி ரைட்டு. இன்னொரு கொஞ்ச நாள் அதுக்கு உண்டான தீர்வு வந்து கிடச்சிரும் நமக்கு. பிள்ளை திருப்பி அதுக்கப்புறம் திருப்பி வயிறு பெருசாக தானே இருக்கும் அதுக்கப்புறமும்.
அதுக்கு வந்து ரீசன் டாக்டர் சொல்லியிருக்காங்க. அந்த ரீசனும் நாங்கள் சொல்லியிருக்கோம் ஆல்ரெடி. வந்து ரெண்டு பிள்ளை பிறந்த
நான் வந்து இந்த கையோட இந்த குழந்தை பிறந்த பிறகு அதுக்கப்புறம் நல்லா மெயின்டைன் பண்ணி ஃப்ளாட் ஆக்கிடுவேன்.
அப்போ அதுக்கப்புறம் குழந்தை.
அதுக்கப்புறம் சரி, எப்போ நம்மளுக்கு எண்டு கார்டு போடுறோமோ அதுக்கப்புறம் சரியா.
சரி ரைட்டு, சரி ரைட்டு, பார்த்துப்போம். இப்போ இனி வந்து நல்லா ஹெல்த்தியான, அதாவது சாப்பாடு வந்து ஹெல்த்தி, ரொம்ப சத்தான பொருள் வந்து இனி கொடுக்கக்கூடாது. ஏன்னா பாப்பாவுக்கு வந்து ஒரு வெயிட் அதிகமாகும். நம்ம நார்மல் டெலிவரி கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதாவது ஃபஸ்ட்டு வந்து ஒரு 5-6 மாதத்துக்கு நல்லா ஹெல்த்தியாக கொடுக்கணும். இல்லை டெலிவரியாக இருக்கவங்களுக்கும்
இப்போ வேற ரெண்டு வேறையா வெயிட்டானா அவ்வளோதான்.
ஏற்கனவே ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒன்று 3.5, ஒன்று 3.5 தாண்டிட்டு, இது ரெண்டும் ஒரு வேளை 3.5 தாண்டி 4 4 8 ஆயிட்டுன்னு என்ன ஒன்று. ஐயோ வயிறு தாங்காது, குடும்பம் தாங்காது. சரி ரைட்டு, பாப்பா இந்த தலை சுத்து மட்டும் இதுக்கு ரொம்ப ஓவராகவே அதிகமாகவே இருந்துகிட்டே இருக்கு.
இப்போ நான் வந்து எனக்கு வந்து ப்ரெக்னென்சி க்ளோ வந்திருக்கா என் ஃபேஸில்?
உன் ஃபேஸ் எனக்கு பார்க்க உன் மூஞ்சி சில நேரம் மெலிஞ்ச மாதிரி தெரியுது, சில நேரம் ரொம்ப ஒரு மாதிரி ஊதுன மாதிரி இருக்குது.
ம். இன்னைக்கு எப்படி தெரியுது?
இன்றைக்கி வந்து ரொம்ப மூஞ்சிலாம் சுருங்கின மாதிரி, ரொம்ப ஒல்லியாக இருந்த மாதிரி ஃபீல் ஆகுது எனக்கு.
உண்மையாகவே அப்படி ஒல்லியாக தான் ஆயிட்டே, சுருங்கின மாதிரி இருக்குமா, உண்மையாகவே ஒல்லி ஆயிட்டே.
ம் சரி ரைட்டு. அப்புறம் ம்
அது அப்படின்னா ஃபஸ்ட்டு நான் அப்படி தானே ஒல்லி ஆகிட்டே போனேன். பையன் பிறந்தான். இப்போ இப்பயும் பையனாக இருக்குமோ?
மேபி அதான் நான் சொல்லிட்டு,
பையன் பிறந்தா வந்து ஃபேஸ் க்ளோவாக இருக்காது, ஒல்லியாகவே.
நான் ஒரு பெரிய மனுஷன் அதானே சொல்லிட்டு இருக்கேன். உனக்கு ரெண்டு ஆண் பிள்ளை, ஆண் மகன்களை பெற்றுத்தரப்போகிறாய் மகாராணியே. சரி ஓகே. சரி அவ்வளோதானே அப்டேட் முடிஞ்சா? சரி, அதனால தான் வந்து நம்ம உள்ள ஸ்கேன் ரிப்போர்ட்டில் நம்ம காமிக்கல, ரீசன் சொல்லியாச்சு. ஓகே, நல்லபடியாக குழந்தைய பெற்றுட்டு வாங்க வந்து உங்கள்கிட்ட காமிக்கிறோம்.
Okay done.
Okay bye. நல்லா கொஞ்சம் ஜாலியாக தான் சந்தோஷமாக தான் பாய் சொல்லலாம். ரைட்,
காரில் விட்டு வந்தது.
சரி ஓகே பாய்.
பாய்.